டார்கெட்டே பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த middle class family, middle class இந்த இதை தான் டார்கெட் பண்ணுறான்.
இல்லை, நீங்கள் வேற யார்கிட்டயாவது டவுட் கேட்டிருக்கலாம், இல்லை வேற யார்கிட்டயாவது இது உண்மையாக இருக்குமான்னு வெரிஃபை பண்ணிருக்கலாம். எதுவுமே பண்ணலையா?
யாருக்கிட்டையும் எதுவுமே கேட்கல சார். இந்த அளவுக்கு அமௌண்ட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோமே, இந்த அளவுக்கு பண்ணிட்டோம், இதுக்கப்புறம்
இல்லை சார், நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கேட்குறேன்.
ஸ்டார்டிங் ஏன்னா வந்து அந்த மூணு அமௌண்ட் வந்ததுக்கு அப்புறம் மூணு அமௌண்ட் எனக்கு கிரெடிட் ஆச்சு பார்த்தீங்களா?
யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்கலாம். எவ்வளோ? பன்னெண்டாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய்,
நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய்.
ஓகே,
கிரெடிட் ஆச்சு பார்த்தீங்களா? அந்த இதுல வந்து நான் என்ன பண்ண, இன்னைக்கு பே பண்ணா வந்துருமோ, ஒன் ஹவர்ல வந்து எல்லாத்தையும் கிளியர்.
சரி, அட்லீஸ்ட் இதை நீங்க கூகுள்லயாவது வெரிஃபை பண்ணிருக்கலாம்.
கூகுளில் கூகுளில் போட்டு பார்த்தேன். கூகுளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நியூசிலாந்து மெர்கண்டில் அப்படின்னு சொல்லி வெப்சைட் ஓப்பன் ஆகுது, எல்லாமே இருக்கு.
இல்லை சார், நீங்க எனக்கு காமிச்சிங்க, அதை வச்சு சொல்றேன். நீங்க சர்ச் பண்ணி நீங்க உங்களுக்கு அவன் அனுப்பிச்சிருக்கிறது நியூசிலாந்து அண்டர் ஸ்கொயர் பைங்கி பைண்டிங்கா இதை ஒன்று போட்டு அது இருக்கு. பட் நீங்க ஒரிஜினல் பார்த்துக்கிட்டீங்கன்னா நியூசிலாந்து அந்த ஒரிஜினல் லிங்க் வந்து வேறையா இருக்கு.
அந்த லிங்க் மட்டும் வேற இருக்கு.
பாத்தீங்களா? அதை நீங்க அப்ப கவனிக்கலையா?
அப்ப வந்து அந்த கூகுளில் போட்டு பார்த்தா, கூகுளில் போட்டு பார்த்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே கூகுள்லேயே சொல்றாங்க இந்தியாவில் வந்து இது ஸ்கேம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. கூகுளில் வந்து நான் இதெல்லாம் பே பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த இது வந்து டீட்டெயில்ஸ் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் அப்டேட் ஆயிருக்கு எல்லாமே.
ஓகே.
அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதை கூகுளில் சர்ச் பண்ணும்போது கூகுளில் பேஜ் ஓப்பன் ஆச்சு. பேஜ் ஓப்பன் ஆகி லாகின் பண்ண போகிறேன். லாகின் லாகின் ஆகல. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு டிரான்சாக்ஷன் பண்ணதுக்கப்புறம் லாகின் ஆகல அப்படின்னு சொல்லி நான் குரூப்பில் கேட்குறேன்.
ஓகே
குரூப்பில் வந்து இந்த மாதிரி கூகுளில் சர்ச் பண்ணி நான் இந்த மாதிரி பண்ணேன், லாகின் ஆகல அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஒரு லிங்க் ஒன்று அனுப்பி விட்றாங்க. அந்த லிங்க் ஓப்பன், அந்த லிங்கை தட்டி விட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணால் நம்ம லாகின் பண்ணுற மாதிரி இருக்கு.
ஓகே, ஸோ அவங்க கொடுக்குற லிங்க் மூலமா மட்டும்தான் லாகின் ஓகே, தனியா வெப்சைட்
லாகின் லாகின் பண்ண முடியுது. தனியாக வெப்சைட் வெப்சைட்ல போய் நம்ம கூகுளில் போயிட்டு லாகின் பண்ணால் லாகின் ஆகல.